Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம புது வீட்டில் நேற்று வந்து முகூர்த்த நாளில் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய முகூர்த்த நாள், அதோடு பார்த்திங்கன்னா பௌர்ணமி, வளர்பிறை, பங்குனி உத்தரம் எல்லாமே சேர்ந்து நேற்று அந்த நாளில் வந்ததுனால ரொம்ப ரொம்ப நல்ல நாள்னு சொல்லிட்டு நேற்றே பால் காய்ச்சினேன். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பங்குனி உத்தரத்தில் தான் அனைத்து தெய்வங்களுக்குமே திருமணம் நடப்பதாக சொல்லுவாங்க. அதனால ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த நாள் தான் நான் நேற்று உள்ள நாளை நான் சொல்லுவேன். நேற்றும் அப்படி தான், இன்றைக்கும் அப்படி தான். அதனால பார்த்தீங்கன்னா நேற்றே நான் வந்து நம்ம வீட்டில் புது வீட்டில் வந்து சிம்பிளாக வந்து ஒரு பால் காய்ச்சினேன். அதோட வீடியோ தான் இது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ அதிகாலையிலே பார்த்தீங்கன்னா 3 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்காக அதிகாலையில் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு வாசலில் அழகாக மெழுகி விட்டு மங்களகரமாக வாசலில் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு இப்போ பிரம்ம முகூர்த்த தீபமும் ஏற்றுறேன். இதோட ஃபுல் வீடியோ நேற்று காலையிலே நான் வந்து உங்களுக்கு ஃபுல் பதிவாகவே கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். அதிகாலையிலேருந்து நான் என்னெல்லாம் வேலைகள் செஞ்சேன், எப்படியெல்லாம் பூஜை பண்ணேன் அப்படிங்கிறது அந்த வீடியோவில் இருக்கும். நம்ம வீட்டுக்கு மொத மொதன்னு விநாயகர் பெருமான் வந்ததுக்கப்புறம் முதல் பிரம்ம முகூர்த்த பூஜை அதிகாலையிலே பார்த்தீங்க அப்படின்னா 3 மணியிலேருந்து 7 மணி வரைக்கும் நான் செய்த பூஜைகள், வேலைகள், பால் காய்ச்சினது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கு அழகாக அலங்காரமெல்லாம் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஆரத்தி, எல்லா வகையான ஆரத்தியும் எடுத்திருந்தேன். இது சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பால் காய்ச்ச ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிச்சனில் வந்து அன்னபூர்ணி தாயாரை வச்சுருந்தேன். குட்டி சிலை முன்னாடி நான் வச்சுருந்தேன் இல்லையா? இப்போ நம்ம வீட்டில் அந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சிலையாக வச்சுருக்கேன். இங்கே வந்து அந்த ஏற்கனவே நான் வச்சுருந்த அந்த குட்டி அன்னபூர்ணி சிலையை எடுத்தாந்து இங்கே கொண்டாந்து வச்சுட்டேன். போட்டே வரும்போதே கொண்டு வந்துட்டேன். இப்போ அவங்களே பார்த்தீங்க அப்படின்னா அழகாக நம்ம வந்து இந்த கிச்சனுக்குள்ளே வைக்கலாம். இந்த கிச்சன் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு kitchentour வீடியோவாக கொடுத்துருக்கேன். அது நம்மளுடைய சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். அதோட லிங்க் வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் முதல் கமெண்ட்டாக பின் பண்ணி வைக்கிறேன். இந்த கிச்சன் எவ்வளவு நீளம், எவ்வளவு அகலம், இது எப்படியெல்லாம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேன். அதனால் நான் ஃபுல்லாக வந்து கிச்சன் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நான் வந்து காட்டியிருக்க மாட்டேன். ஃபுல்லாமே கிச்சன் ஃபுல்லாமே 3 அடி தான் இருக்கும். உள்ளே நிற்கிறது பார்த்திங்கன்னா 3 அடி கூட கிடையாது, ஒரு 2.5 அடி தான் இருக்கும் அகலமே பார்த்திங்கன்னா கிச்சனு. ஆனால் ஃபுல்லாக வந்து கிளாஸ் போட்டிருப்போம். அதனால வந்து நான் ஃபுல் வீடியோ அந்த லிங்க்கில் இருக்கும். நீங்கள் அந்த லிங்க் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா முழு வீடியோவும் நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ காலையில் வந்து நம்ம அந்த பூஜைகள்லாம் முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. கிச்சனில் கம்ப்ளீட்டாக வந்து முதல் நாளே தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ காலையில் எந்திரிச்சு பூஜை முடிச்சதுக்கப்புறம் நேராக கிச்சனுக்கு வந்து அந்த நாள் காலையில் தான் நம்ம வந்து கோலம் போடணுங்க. முதல் நாளே நைட்டேலாம் போட்டு வைக்கக்கூடாது. நைட்டு க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இப்போ கிச்சனாக இருக்கட்டும், பூஜை ரூமாக இருக்கட்டும், நைட்டே நம்ம வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிடலாம். ஆனால் நம்ம எந்திரிச்சு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எந்திரிக்கிற நாளில் தான் நம்ம வந்து கிச்சன்லையாக இருக்கட்டும், பூஜை ரூம்லையாக இருக்கட்டும், வாசல்லையாக இருக்கட்டும், அன்னைக்கு தான் நம்ம கோலம் போடணுமே தவிர முதல் நாளே போட்டு வைக்கக்கூடாது. அந்த போட்டு வைக்கிற கோலத்துக்கு நம்மளுக்கு பலனே கிடைக்காது. இப்போ காலையிலே அழகாக மங்களகரமாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி மஞ்சள்லையே அழகாக கோலம் போட்டு விட்டுட்டேன். இப்போ அன்னபூர்ணி தாயாரை வைக்கிறதுக்கு வேண்டி அந்த சின்ன ஒரு பவுல் இருந்தது, அது என்ன சொல்லுவோம், உருளி சொல்லுவோம் இல்லையா, சின்ன உருளி, மண் உருளி இது. இதிலே வந்து அவங்கள வந்து பச்சரிசி போட்டு அதில் நான் வந்து அமர்த்தி வச்சிடுறது. இந்த உருளியெல்லாம் வாங்கி பல வருஷம் ஆச்சு. சரி, நான் எதுக்காக தேவைப்படணும்னு வச்சுருந்தேன். இப்போ இந்த வீட்டுக்கு அன்னபூர்ணி தாயாரை வைக்கிறதுக்காக இது வந்து தேவைப்படுது. மண் உருளியில் வைக்கிறது இன்னுமே நல்லது தானே. அதனால் வந்து நல்லா அந்த உருளியை வந்து ஏற்கனவே இருந்த பழைய அரிசியெல்லாம் வந்து மாற்றிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து புதுசாக பச்சரிசி போட்டு வச்சுக்கிறேன். நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு விட்டு அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி நிறச்சி வச்சுக்கலாம். இந்த பச்சரிசியில் அமர்த்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட பார்த்தீங்க அப்படின்னா நெல் கிடச்சிதுன்னா, நெல்மணி சொல்லுவோம்ல, நெல், அந்த நெல் கிடச்சிதுன்னா கூட நம்ம வாங்கிட்டு வந்து கொட்டி அது மேலே வந்து அன்னபூர்ணி தாயாரை உட்கார வைக்கிறது இன்னுமே சிறப்பு அப்படிங்கிறாங்க. நான் வந்து இப்போ பச்சரிசியில் தான் அமர்த்தி வைக்கிறேன். அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள அமர்த்துறதுக்காக கொஞ்சம் வந்து அவங்களுக்கு சிலை வந்து ரொம்ப குட்டியான சிலை, ஆனால் அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து வஸ்திரம் போட்டு விட்டுருப்பேன். இந்த வஸ்திரம் வந்து அப்படியே நம்ம உட்கார வச்சோம் அப்படின்னா அது வந்து உள்ள அரிசிக்குள்ளே மடங்காது. அதனால கீழே ஒரு விளக்கு வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மண்ணகல் விளக்கு வச்சு அதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த விளக்கு ஃபுல்லாக பச்சரிசி நிரப்பி அதில் 1 ரூபா காயின் வச்சு இப்போது அன்னபூர்ணி தாயாரை அழகாக வந்து தண்ணியில் அபிஷேகம் பண்ணியாச்சு. அழகாக அவங்களுக்கு வஸ்திரமும் வந்து போட்டு விட்டுட்டேன். இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த 1 ரூபா காயின் மேலே அப்படியே அமர்த்தி வச்சிடலாம். அப்போது அந்த ட்ரெஸ்ஸு வந்து கீழே வந்து மடங்காமல் இருக்கும், நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். தெய்வம் வந்து அப்படியே நம்ம வீட்டில் அமர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த அளவுக்கு நான் கொஞ்சம் ஹைட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் இது வந்து கிச்சனில் இந்த மூலையில் தான் நான் வந்து வைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா அந்த அக்னி மூலைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மூலை நம்மளுடைய வலது கை பக்கம் தான் நான் வைக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து ஸ்டாண்டெல்லாம் இல்லை, செல்ஃபுகளும் இல்லை. அதனால நான் வந்து நம்ம வீட்டிலே வந்து மேலே வந்து அந்த கூலிங் சீட்டு போடுவோம் இல்லையா, அந்த சீட்லேயே ஒன்று எடுத்து புது சீட்டாக எடுத்து அங்கே வச்சு அந்த இடத்தையும் நான் வந்து ஸ்டாண்டு மாதிரி பண்ணிட்டேன். அதுவும் நல்லா வந்து எல்லாமே நம்ம வீட்டில் ஒயிட்டாக இருக்கிறதுனால அந்த ஸ்டாண்டுமே வந்து அந்த பலகையுமே வந்து ஒயிட்டாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறக்கு. எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த சைஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்போ இந்த இடத்துல ஸ்டாண்டு மாதிரி வச்சாச்சு. வச்சுட்டு அந்த மூலையில் அன்னபூர்ணி தாயாரை அமர்த்தி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் நல்ல மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி மாயலையெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு மல்லிகைப்பூ, கதம்பம் இதெல்லாம் நான் வச்சு விட்றேன். ஏற்கனவே இந்த வீடெல்லாம் கட்டினப்போ வந்து நல்லா பிரம்மாண்டமாக வந்து வீடு கிரக பிரசவம் பண்ணணும். ஆனால் வந்து இப்போ சும்மா முன்னாடி ஒரு செட்டு தானே போட்டோம். அதனால் ஓரளவுக்கு சிம்பிளாக தான் நான் வந்து பூஜைகள் பண்ணேன். ரொம்பலாம் வந்து திங்ஸ் வாங்கியோ இல்லை கஜ கஜன்னு வந்து பொருட்கள் வாங்கியோ நான் வந்து எதுவுமே செய்யலை. நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு மனநிறைவாக பூஜை பண்ணினேன். இப்போ அம்பாளுக்கு அழகாக வந்து பூவெல்லாம் வச்சு விட்டாச்சு. நான் ஏன்னா பால் காய்ச்சாமல் நம்ம வந்து ஒரு சின்ன வீடு குடிசையே கட்டினாலும் பால் காய்ச்சிட்டு வர்றதா ரொம்ப நல்லது. அதனால நான் இத்தனை நாளுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாளுக்காக தான் நான் காத்துட்டே இருந்தேன். இந்த நாளில் நான் பால் காய்ச்சணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். கரெக்டாக அந்த நாளில் வந்து பாலும் காய்ச்சியாச்சு. இப்போ அம்பாளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கல்லுப்பு, துவரம்பருப்பு, சர்க்கரை மூணுமே வந்து ஒரு 3 கப்பில் வச்சுட்டேன். அதுலேயும் பூ வச்சு விட்டுறேன். உப்பு பாக்கெட் அன்னைக்குன்னு வந்து நம்ம கல்லுப்பு பாக்கெட்டு, மஞ்சள், குங்குமம் மூணும் வாங்கிக்கலாம். இப்போ இந்த இடத்துல நான் வாங்கி அந்த பேக்கெட்லாம் வைக்க இடம் இல்லை, அதனால் தனியாக கப்பில் போட்டு தான் வச்சுருக்கேன். இப்போ அப்படியே அடுப்புக்கெல்லாம் பூ வச்சு விட்டுட்டு இப்போ தீபமும் ஏற்றிக்கலாம். இப்போ நான் அங்கேருந்து வரும்போதே அந்த பஞ்சகாவிய விளக்கு இருக்குதுல்ல, அது கொண்டாந்து நம்ம இன்னைக்கு தீபம் ஏற்றிருந்தோம் அப்படின்னா அந்த ஹோமம் வளர்த்த பலன் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். அது கிடைக்கும்னு வேற சொல்கிறாங்க. அதனால் அந்த பஞ்சகாவிய விளக்கை எடுத்து வச்சுட்டு எடுத்து உள்ளே வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். எல்லா திங்ஸும் எடுத்து அங்கங்கே வைப்போம் இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு அதை திருப்பி நான் உள்ளே வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். இங்கே வந்து பிரித்து பார்க்கையில அது இல்லை. சரி ஓகே, என்ன பண்ணுறது, அதிகாலையில் நம்ம போய் கடை இருக்காது. 5 மணி 5:30ங்கிறப்போ நம்ம எந்த கடையுமே ஓப்பன் பண்ண மாட்டாங்க. அதனால் சரி இருக்கிறத வச்சு நம்ம வந்து பூஜைகள் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு செய்ய ஆரம்பிச்சுட்டேன். இப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 5:45 ஆயிடுச்சு. அப்படியே விடிகிற அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு. சூரிய பகவான் அப்படியே மேலெழும்பி அப்படியே வந்துட்டே இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பாலும் காய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ 4 மணிக்கே நான் வந்து 3 மணிக்கு எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து எல்லா பூஜைகளும் நான் செஞ்சு முடிச்சுட்டேன். பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றியாச்சு, விநாயகர் பெருமானுக்கு அலங்காரம் பண்ணி அழகாக அவங்களுக்கு வந்து தீபாரதெல்லாம் காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து பால் காய்ச்சினேன். இப்போ நெய்வேத்தியமாக ரெண்டே ரெண்டு பழம் மட்டும் அம்பாளுக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக அந்த இடம் ஃபுல்லாக சாம்பிராணி காட்டி விட்டுட்டேன். அடுப்புக்குமே ஃபுல்லாக வந்து சாம்பிராணி காட்டி விட்டாச்சு. இப்போ நாம் பால் காய்ச்சிக்கலாம். இப்போ முதல் நாள் பால் வாங்கிட்டு வந்து ஃப்ரீசருக்குள்ளே அப்படியே வச்ச உடனே பால் வந்து பேக்கெட் பால் வந்து அப்படியே வந்து கட்டி ஆயிடுச்சு. இங்கே வந்து பசும்பால் கிடைக்கும், ஆனால் நாங்கள் எப்பாவது ஒரு டைம் தான் இங்கே வர்றோம் இல்லையா, அதனால் ஒவ்வொரு டைம் நம்ம சொல்லி வாங்கணும். அதனால் வந்து ஓகே இருக்கட்டும் அப்படின்னா ஆவின் பாலே சுத்தமான பால் தானே, அதை வாங்கிட்டு வந்துட்டு ஃப்ரீசரில் வச்ச உடனே கட்டி ஆயிடுச்சு. ஓகே இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஐஸ் கட்டி இந்த பால் கட்டி அப்படியே ஐஸான பால் கட்டி உருகிறது போல் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் உருகட்டும், நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லா மேலோங்கி வரணுங்கிறது போல் இந்த பால் வந்து மேலோங்கி பொங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நல்லா வடக்கு பார்த்து பொங்குச்சு. வளமான வாழ்க்கை வாழ்றதுக்கு வடக்கு பார்த்து பொங்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் நினைக்கவே இல்லை வடக்கு பார்த்து பொங்கும் அப்படின்னு. நான் வந்து என் பக்கம் நான் நிற்கிற பக்கம் பொங்குன்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து பொங்குச்சு. வடக்கு பார்த்து பொங்குனோடனே எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. டக்குன்னு சாமி கும்பிட கூட கை வரல. ஏன்னா அவ்வளோ ஒரு ஆச்சரியம். அப்படியே நின்றுட்டு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தெய்வம் அங்கே உட்காந்துருக்காருல தொந்தி விநாயகர் பெருமான், அவருக்கு தான் ஃபஸ்ட்டு பால் கொண்டு போய் நாட்டு சக்கரை கலந்து கொண்டு போய் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு கப்பில் நாட்டு சக்கரை பால் ஊற்றி அப்படியே கொண்டு போய் அன்னபூர்ணி தாயாருக்கு முன்னாடி வச்சாச்சு. அவ்வளோதான், சூப்பராக சிம்பிளான பால் காய்ச்சுற ஃபங்க்ஷன் வந்து முடிஞ்சுது. நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு மன நிறைவாக இந்த பூஜை பால் காய்ச்சுற ஃபங்க்ஷன் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.